மன்னிப்பது போல எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அம்மா தாயே, அவர்கள் வேண்டுதலுக்காக என்று பரிந்து பேசி இவர்களுக்காக அருள் மழை பொழிய அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுதும் என்றென்று இருப்பதாக. ஆமென்.
Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
ஐயா, கண்ணாடி மாத்தணும் தாத்தாவுக்கு. தாத்தா ஆடணும் பாத்தீங்கன்னா இங்க குலுங்காத இருக்கு. We wish you a happy, we wish you a- ஆமா தாத்தா.
மன்னவனை பாடி பாடி போற்றுங்களே, மன்னவனை பாடி பாடி போற்றுங்களே. தேவன் பிறந்த நாள், இம்மண்ணில் மலர்ந்த நாள், மரியன்னை மைந்தனாக இன்று பிறந்த நாள். வா, வா, வா.
லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர்.
அங்கேயும் ஃபேன், ஃபேன், ஃபேன் இருக்கு. ஃபேன், ஃபேன், ஃபேன்.
இதோ கருவுற்று ஒரு மகனை என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. சர்வ இறைவா, இதோ உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இந்த அற்புதமான இந்த நாளிலே இதோ நாங்கள் இந்த கஸ்பர் ராஜ் தெரசா அவர்கள் எங்களுக்கு எதிராக குற்றம் புரிவோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அம்மா தாயே, இவர்களுக்காக இன்று பரிந்து பேசி அவர்கள் மீது அருளை பொழிய அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் இயேசு ஆசீர்வதித்தவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும்
லூக்கா எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினான்கு வரை. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
சர்வ நோக்கும் கூர்முனை ஃபுல்லா தலையில ஒதுங்கியிருக்கேன். கண்ணை கவரும் சிறப்பு நந்தி விண்ணை நோக்கும் கூர்முனை ஃபுல்லா தலையில ஒதுங்கியிருக்கேன். கிறிஸ்துமஸ் தாத்தா, கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன். கிறிஸ்துமஸ் பிறந்த வார்த்தை சொல்ல வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன். கிறிஸ்துமஸ் தாத்தா, கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன். கிறிஸ்துமஸ் பிறந்த வார்த்தை சொல்ல வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன்.
Happy Christmas.
Happy.
லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு எனும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார்.
உங்களுக்கு வேணுமா?
அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார்.
அந்த பாப்பாட்ட கொடு, தட்டு தான்.
அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீதும் என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. எங்கள் அன்பான நல்ல தகப்பனே, இந்த நாளையும் நேரத்தையும் கொடுத்ததற்கு உமக்கு நன்றியை செலுத்துகிறோம் ஆண்டவரே. மேலும் இந்த வீட்டில் இந்த வீட்டை உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். வில்லியம் அவர்களுடைய ஒய்ஃப் பிள்ளைகள் அனைவரையும் உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பையும் நல்ல ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் கொடுத்து அவர்கள் நல்ல முறையில் வளர ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அவர்கள் படிக்கின்ற படிப்பில் மென்மேலும் சிறந்து விளங்க ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அவர்கள் செய்யும் தொழிலை உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்கள் குடும்பத்தில் அனைத்து தேவைகள் அனைத்தையும் நீர் அறிந்து அவர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தையும் பலங்களையும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. மேலும் அவர்கள் மென்மேலும் வாழ்க்கையில் உயர ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது சித்தம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
பாவம் போ பாலகன்.
இம்மண்ணில் மலர்ந்த நாள், மரியன்னை மைந்தனாய் இன்று பிறந்த நாள். வாருங்களே, வாழ்த்துங்களே, பாடி பாடி போற்றுங்களே, பாருங்களே, வாழ்த்துங்களே, மன்னவனை பாடி பாடி போற்றுங்களே. நம் தேவன் பிறந்த நாள், இம்மண்ணில் மலர்ந்த நாள், மரியன்னை மைந்தனாக இன்று பிறந்த நாள். Christmas, we wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas and a Happy New Year. We Christmas, we wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas and a Happy New Year.
ஐயா கண்ணாடி.
பாட்டு பாடி பெத்லகேம் பாலகனை தேடி நாம் போவோமா புது பாட்டு பாடி. உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோமா, நம் உள்ளத்தையே காணிக்கையை. உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோமா, நம் உள்ளத்தையே காணிக்கையை தந்திடுவோமா. பெத்லகேம் பாலகனை தேடி நாம் போவோமா புது பாட்டு பாடி. அந்த வார்த்தை சொல்ல வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன். ஹாப்பி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், ஹாப்பி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், மேரி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ஆசை ஆசை ஆசை. நான் போறேன், நீ வேற போறேன்.
Merry Christmas.
Happy Christmas and Happy New Year.
Jesus படத்தை தவிர மற்ற நிறைய மட்டும் எவ்வளவு நேரம் ஆடிட்டே இருப்பாரு. தாத்தா ஆடி ஆடி களைச்சு போட்டு. களைச்சு.
நம் தேவன் பிறந்த நாள், இம்மண்ணில் மலர்ந்த நாள், மரியன்னை மைந்தனாக இன்று பிறந்த நாள். நம் தேவன் பிறந்த நாள், மரியன்னை மலர்ந்த நாள், மரியன்னை மைந்தனாக இன்று பிறந்த நாள். வாழ்த்துங்களே, வாழ்த்துங்களே, மன்னவனை பாடி பாடி போற்றுங்களே, வாழ்த்துங்களே, வாழ்த்துங்களே, மன்னவனை பாடி பாடி போற்றுங்களே. நம் தேவன் பிறந்த நாள், இம்மண்ணில் மலர்ந்த நாள், மரியன்னை மைந்தனாக இன்று
லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீதும் என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். இது ஆண்டவரின் அருள்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
ஆமா தாயே, எங்களுடைய எல்லா வேண்டுதல்களையும் வாய் செவிசாய்த்து எங்களுக்காக பரிந்து பேசவும், இவர்களுடைய எல்லா தேவைகளுக்காகவும் என்றும் என்றும் எப்பொழுதும் பரிந்து பேசி அருள் நிறைய அருள் நிறைய பெற்றவர்களாக இருக்கவும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்று இருப்பதாக. ஆமென்.
தள்ளாடி
தள்ளாடி வரும் தாத்தா உங்க பின்னாடி என்ன லோடு தாத்தா, தள்ளாடி தள்ளாடி வரும் தாத்தா உங்க பின்னாடி என்ன லோடு தாத்தா. அதை எடுத்து கொஞ்சம் வைங்கோ, அதை எடுத்து கொஞ்சம் காட்டுங்கோ, அதை எடுத்து கொஞ்சம் வைங்கோ, அதை எடுத்து கொஞ்சம் காட்டுங்கோ. தள்ளாடி தள்ளாடி வரும் தாத்தா உங்க பின்னாடி என்ன லோடு தாத்தா, தள்ளாடி தள்ளாடி வரும் தாத்தா உங்க பின்னாடி என்ன லோடு தாத்தா, தள்ளாடி தள்ளாடி வரும் தாத்தா உங்க பின்னாடி என்ன லோடு தாத்தா, லோடு தாத்தா, லோடு தாத்தா. இருக்கேன் நன்மை போதும் பூமை எல்லாம் கரையில ஒதுங்கியிருக்கேன். கிறிஸ்துமஸ் தாத்தா கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்கேன் நான் வந்திருக்கேன், கிறிஸ்துமஸ் பிறந்த வார்த்தை சொல்ல வந்திருக்கேன் நான் வந்திருக்கேன். கிறிஸ்துமஸ் தாத்தா கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்கேன் நான் வந்திருக்கேன், கிறிஸ்துமஸ் பிறந்த வார்த்தை சொல்ல வந்திருக்கேன் நான் வந்திருக்கேன்.
Merry Christmas.
இன்று இந்த வீட்டுக்கு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வீட்டில் இருக்கும் அனைவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். குறிப்பாக வில்சன் சார் செய்யவிருக்கும் கால் ஆபரேஷனை ஆசீர்வதித்து நல்ல முறையில் நடைபெற்று மீண்டும் மகிழ்ச்சியான குடும்பம் நல்ல முறையில் வாழ ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. மேலும் இங்கு இருக்கும் குழந்தையை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அந்த குழந்தையை ஞானத்திலும் அறிவிலும் உமக்கு சார்ந்த பிள்ளையாக வளர ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இங்கு இருக்கும் பென்ஷன் அவருடைய மனைவி வில்சன் சாருடைய மனைவி அனைவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அனைவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் நல்ல மகிழ்ச்சியும் கொடுத்து ஆசீர்வதி.
இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தாரே. விண்ணவர் வாழ்த்திட ஆயர்கள் போற்றிட இயேசு பிறந்தாரே, இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தாரே.
லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. வானதூதர் அவரை பார்த்து, லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை சோளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. சர்வதை படைத்த இறைவா, இதோ உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை ஸ்துதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. மிகப்பெரிய அறுவை சிகிச்சை நடந்து முடிந்த இந்த இல்லத்துக்காக ஜோஸ் நெக்ஸ்ட் மற்றவர்கள் மனைவிக்காக வேண்டுகிறோம் ஆண்டவரே. அவர்களை விரைவில் நல்ல ஒரு சுகத்திற்காக உன்னை தோற்று ஆண்டவரே. இனியும் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் அந்த ம- ம- மக்களை பாதுகாத்து நடத்தவும், மேலும் அவருடைய மகன் குரு குரு பட்டத்திற்காக படித்துக் கொண்டிருந்த வேளை குரு அவர்களை ஆசீர்வதித்து அருள் புரியுமாறும், அவர்களுக்கு எந்த ஒரு தடங்களும் ஏற்படாத வண்ணம் அந்த மகனை ஆசீர்வதித்து அருள் புரியுமாறும் உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமென். விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
உமது ஆட்சி எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அம்மா தாயே, இவர்களுக்காக இன்றும் என்றும் எப்பொழுதும் பரிந்து பேசி இவர்களுக்கு அருள் நிறைய பெறுவதற்காக அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சாத்தான் சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவார். சாத்தான் சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவார். அண்ணா என்று கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். அண்ணா என்று கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். இந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே. இந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே.
Happy Christmas!
Merry Christmas.
Happy New Year!
வாழ்த்துங்களே, மன்னவனை பாடி பாடி போற்றுங்களே. நம் தேவன் பிறந்த நாள், இம்மண்ணில் மலர்ந்த நாள், மரியன்னை மைந்தனாகி இன்று பிறந்த நாள்.
லூக்கா இரண்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினான்கு வரை. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா எனும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சென்றது. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
சர்வவல்லமை படைத்த இறைவா, இதோ உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை ஸ்துதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இதோ செல்வ சுந்தரராஜ் ஜெனிஃபர் அவர்கள் வீட்டிலே
Happy Christmas!
வாழ்த்துக்கள். Merry Christmas, Happy Christmas வாழ்த்துக்கள், மேரி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ஆசை ஆசையா உங்களிடம் வந்திருக்கேன், ஆடி பாடியே ஆசை ஆசையா உங்களிடம் வந்திருக்கேன். Happy Christmas and Happy New Year.
Happy Christmas. Happy New Year.
Bethlehem பாலகனை தேடி நாம் போவோமா புதுப்பாட்டு பாடி, உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோமா, நம் உள்ளத்தையே காணிக்கையாய் தந்திடுவோமா, உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோமா, நம் உள்ளத்தையே காணிக்கையாய் தந்திடுவோமா. பாலகனை தேடி நாம் போவோமா புதுப்பாட்டு பாடி.
விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க பிறந்தார், பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க, மண்ணில் சமாதானம் விண்ணில் மகிழ்ச்சி என்றென்றும் தொனிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
And a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year.
அதுல கேலண்டரும் கவரும் இருக்கு.